ஏப்ரல் 28, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 317இல் மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள். அத்தியாயம் இரத்தம் வரும் வரை தனதுடலை சொரிந்து கொள்ளும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். என்னுடைய வாழ்க்கை மேலோட்டமாக பார்க்கிற போது குறை காண முடியாதது. முன்னெப்போதையும் விட ஒரு பேரரசருக்குரிய கடமையை நிறைவேற்ற என்னால் முடிந்த அனைத்தையும் செய்தேன். பணியில் கூடுதலாக நிதானத்தையும் தெளிவையும் கடைப்பிடித்தேன். அல்லது ஒருவேளை முன்பை விட ஆர்வ முனைப்புடன் செயல்பட்டேன். புதிய யோசனைகள், புதிய பந்தங்கள் போன்றவற்றில் வழக்கமாக நான் ஆர்வத்துடன் இருப்பேன். தவிர எதற்கும் வளைந்து கொடுக்கக்கூடிய மனநிலையானது கடந்த காலங்களில் சுற்றியுள்ள மனிதர்களின் எண்ணங்களுக்குள் பிரவேசிக்கவும் அவற்றில் நியாயத்தை கண்டறியும் முயற்சியில் எனக்கு தேவையானவற்றை கற்கவும் உதவியது. அவற்றையெல்லாம் இக்காலகட்டத்தில் வெகுவாக இழந்திருந்தேன். எனது செயல்முறைகளை தீர்மானித்த காரணங்களில் ஒன்று பொதுவாக என்னிடத்தில் உள்ள ஆர்வம். அதுவே எனது சிந்தனையையும் ஊக்குவித்தது. ஆனால் அது அர்த்தமற்ற சில்லறை விவகாரங்களில் கவனம் செலுத்தியது. உதாரணமாக எனது நண்பர்களுக்கென்று எழுதப்பட்ட கடிதங்களை திறந்து படித்து அவர்கள் கோபத்திற்குள் ஆளானது. அவர்களின் காதல் விவகாரங்களும் கணவன் மனைவி சண்டைகளும் வாசித்த கணத்தில் மகிழ்ச்சியை தந்தன. இப்பிரச்சனையில் சந்தேகத்தின் பங்கும் உண்டு. காரணம், கொஞ்ச நாட்கள் நஞ்சு குறித்த பயத்திற்கு இரையானேன். கொடூரமான இந்த அச்சத்தினை நோய்வாய்ப்பட்டிருந்த சக்கரவர்த்தி திராயன் கண்களில் முன்பு பார்த்திருக்கிறேன். பிரச்சனை என்னவெனில், சம்பவத்தை சான்றுடன் நிரூபிக்க போதாதவரை அரியணையில் இருக்கிற ஒருவர் எப்படி இதை வெளியே சொல்ல முடியும்? கூறினால் அபத்தம் என்பார்கள். ஆட்டிப்படைக்கும் இது போன்றதொரு அச்சத்தை ஒரு மனிதரிடத்தில், அதுவும் மரணத்தின் வாசலில் காத்திருக்கும் ஒருவரிடம் காண்பது வியப்புக்குரியது என்றாலும் மற்ற மனிதர்களிடமிருந்து நான் வேறுபட்டவன். இதனை என்னால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும் என கூறப்போவதில்லை. அடக்கி வைத்த கோபம், சிறு சிறு மடத்தனமான செயல்கள், அற்ப விஷயங்கள் போன்றவற்றை சகியாத மிருக குணம், தவிர்க்க இயலாமல் என்னோடு ஒட்டி கிடக்கும் பிறர் மீதான வெறுப்பென்று என்னிடமும் சொல்லியிருந்தன. உதாரணத்திற்கு கவிஞர் ஜுவனைல் தம்முடைய அங்கத செய்யுளொன்றில் சட்டாயர்ஸ் என்னை பெரிதும் மகிழ்வித்த அவிநய கூத்தாடி பாரிசு என்பவரை அவமதித்திருந்தார். இக்கவிஞரின் வசைகளும் கர்வமும் எனக்கு அலுப்பூட்டியிருந்தன.
கிரேக்கம் மற்றும் கீழ்த்திசை நாடுகள் மீதான அவருடைய கடுமையான வெறுப்பும் தம்முடைய ரசனையை நம்முடைய மூதாதையர்களின் எளிமை பாதித்திருப்பது போல காட்டிக்கொள்ளும் அவருடைய பாவனைகளும் அவரிடமுள்ள பாசாங்கு குணத்தை நமக்கு உறுதிப்படுத்தும் வகையில் அவரிடம் காணும் பல்வேறு குற்றத்தின் கலவையும் வாசகரின் உணர்வுகளை தூண்டுகிற அவருடைய நன்னெறிகள் பற்றிய முழக்கத்தையும் பெரிதாக என்னால் கொண்டாட முடிந்ததில்லை. ஆயினும் அவர் ஒரு கல்விமான். அது நிமித்தம் சில மரியாதைகள் இருந்தன. அவர் உரோமிலிருந்து வெளியேற வேண்டும் என தண்டனை வழங்கப்பட்டது. தனிப்பட்ட முறையில் அவரிடம் இதனை தெரிவிக்க தீபுருக்கு அவரை வரவழைத்தேன். உரோம் நகரின் ஆடம்பரத்திற்கும் போகத்திற்கும் பழகியிருந்த அம்மனிதர் இனி மாகாணத்திற்கென்றுள்ள நெறிமுறைகளை நேரில் தெரிந்து கொள்ள முடியும். ஆணழகனான நடிகர் பாரிசுவை இழிவுபடுத்த நினைத்து இவர் எழுதியது கடைசியில் இவருடைய நாடகத்தையே முடித்து வைத்தது. இக்காலகட்டத்தில்தான் நாடு கடத்தப்பட்ட சோபிஸ்ட் ஃபேவரினஸ் சௌகரியமாக கியோஸ் தீவில் வாழ்ந்து வந்தார். ஒரு காலத்தில் நான் கூட பல காரணங்களை முன்னிட்டு அங்கு வாழ விரும்பினேன். அவ்வாழ்க்கை குறித்து அவர் கசந்து கூற நான் காதில் கேட்டதில்லை. ஏறக்குறைய இச்சமயத்திலேயே வேறொரு சம்பவமும் நடந்தது. தமது ஞானத்தை வர்த்தகம் செய்து பிழைத்த ஒரு நியாயவாத தத்துவவாதியை சினிக் அவர் பட்டினியால் வாடுவதாக முறையீடு செய்த பின்பும் விருந்து மண்டபத்திலிருந்து அவர் அசுத்தமாக இருந்த காரணத்தை முன்வைத்து வெளியேற்ற வேண்டி இருந்தது. இம்மனித உயிரின் தகுதிக்குரியன ஒருவேளை வேறெங்கேனும் இருக்கலாம். நாய்களின் குரைப்பு, பரிசாரகர்களின் சிரிப்பு இவற்றுக்கிடையில் வெளியேற்றப்பட்ட அப்பிதற்றல் ஆசாமியை பயத்தால் இருமடங்கு வளைந்திருந்த உடலுடன் காண எனக்கு மகிழ்ச்சி. அதன் பின்னர் தத்துவம், இலக்கியம் போன்ற விஷயங்கள் என்னை அதிகம் ஈர்ப்பதில்லை. சீரான நடைபாதை தளம், மெருகூட்ட உபயோகித்த மெழுகு ஒழுகிக் கொண்டிராத பளிங்குக்கல் மேசை, கரைகளோ ஒழுங்கீனங்களோ காண முடியாத துல்லியமான உடைமைகள், தளவாடங்கள் நிறைந்தது எனது மாளிகையான வில்லா. இம்மி அளவும் அங்கு குறை காண முடியாது. எனது அரசியல் வாழ்க்கையும் அதை போலவே அப்பழுக்கின்றி இருக்க வேண்டுமென எதிர்பார்த்தேன். தவறு சிறிய அளவில் என்றால் கூட கோபமுறுவேன். சமீபத்தில் கப்படோசியாவின் ஆளுநராக நியமிக்கப்பட்ட அர்ரியன் சமர்ப்பித்த அறிக்கை காஸ்பியன் கடலோரமுள்ள சிறு இராச்சியத்தை ஆண்டு கொண்டிருந்த ஃபராஸ்மன்ஸ் மீது குற்றம் சாட்டி இருந்தது. இவர் மன்னர் திராயான் காலத்தில் ரோமானிய அரசுக்கு விசுவாசமாக இருக்க தவறி பெரும் இழப்பை ஏற்படுத்தியிருந்தார். அதை தற்போதும் தொடர்வதாக அறிவிக்கை தெரிவித்தது. இச்சிற்றரசர் நயவஞ்சகமாக ஆலன்கள் என்கிற காட்டு மிராண்டிகள் கூட்டத்தினரை நம்முடைய எல்லை பகுதிக்கு அனுப்பி வைத்தார். ஆர்மீனியாவுடனான அவருடைய யுத்தம் கீழே நாடுகளின் அமைதியை பாதித்திருந்தது. இந்த குறுநில மன்னரை ரோமுக்கு வருமாறு கட்டளையிட்டேன். 4 ஆண்டுகளுக்கு முன்பு சாமோசேட் நகரத்தில் கூட்டப்பட்ட மாநாட்டில் கலந்து கொள்ள மறுத்திருந்தார். இம்முறையும் நம்முடைய அழைப்பை புறக்கணித்தார். தம் மறுப்புக்கு மன்னிப்பு கோரும் வகையில் பொன்னாலான 300 பொன் அங்கிகளை எனக்கு பரிசாக அனுப்பி வைத்தார். குற்றவாளிகளை விலங்குகளுக்கு இரையாக்குகிற போது அரங்கில் அவற்றை அரசாங்க உடைகளாக அணியச் செய்தேன். சிற்றரசர் செய்த காரியத்தை ஓரளவு ஈடு செய்வது போல அமைந்த எனது எதிர்வினை இரத்தம் வரும் வரை தனதுடலை சொரிந்து கொள்ளும் ஒரு மனிதனின் செய்கைக்குரிய திருப்தியை எனக்கு தந்தது. எனக்கு ஒரு செயலாளர் இருந்தார். ஆனால் அவரை பற்றி பெரிதாக எதுவும் சொல்வதற்கில்லை. ரோமானிய நிர்வாக நடைமுறைகளை ஆழமாக தெரிந்து வைத்திருந்தார் என்பதால் அவரை என்னுடன் வைத்திருந்தேன். ஆனால் அவருடைய அடாவடித்தனமும் பிடிவாதமும் புதிய வழிமுறைகளை முயற்சிக்க மறுத்ததும் பிழை கண்டு பிடித்தலில் அவரிடம் இருந்த ஆர்வமும் கணிசமாக எனது பொறுமையை சோதித்தது. வழக்கத்தை விட ஒரு நாள் அம்முட்டாள் மனிதர் கூடுதலாக எனக்கு கோபத்தை மூட்ட அடிப்பதற்காக கையை உயர்த்தினேன். துரதிருஷ்டவசமாக என் கையில் ஒரு எழுத்தாணி இருந்தது. அது அவருடைய வலது கண்ணை குருடாக்கியது. வலியால் அம்மனிதர் துடித்தார். அடியை தடுக்க முயன்ற அவருடைய கை பொருத்தமற்ற வகையில் வளைந்திருக்க வலிப்பு கண்டது போல் இருந்த முகத்திலிருந்து இரத்தம் பீரிட்ட அக்காட்சியை ஒருபோதும் என்னால் மறக்கவே முடியாது. ஹெர்மோஜேனஸை உடனடியாக அழைத்து வர கட்டளையிட அவரும் முதலுதவிகளை செய்தார். தொடர்ந்து கண் மருத்துவர் கேபிடோவிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது. ஆனால் அதனால் பயனேதும் இல்லை. கண் இழந்தது இழந்ததுதான். சில நாட்களுக்கு பிறகு அச்செயலர் திரும்ப தமது பணிக்கு வந்தபோது முகத்தில் கண்கட்டு இருந்தது. அவரை அழைத்து வரச் செய்து அவருக்கு தரவேண்டிய இழப்பீட்டை அவரையே முடிவு செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டேன். ஒருவித விஷம புன்னகையுடன் என்னிடம் அவர் கேட்டது இன்னொரு வலது கண். கடைசியாக ஓய்வூதியம் பெறுவதற்கு ஒப்புக்கொண்டார். அவரை என் சேவையில் தொடர்ந்து வைத்திருந்தேன். அவருடைய இருப்பு ஒரு எச்சரிக்கையாக என்னுடன் இருந்தது. ஒரு வகையில் தண்டனையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். பரிதாபத்துக்குரிய அம்மனிதரின் கண்ணை குருடாக்க நான் விரும்பியதில்லை. அதுபோல என்னை நேசித்த ஒரு குழந்தை 20 வயதில் மரணித்ததையும் நான் விரும்பியதில்லை. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.